சட்டுன்னு காரசாரமாக சூப்பராக அஞ்சே நிமிஷத்தில் எப்படி சட்னி அரைக்கலாங்கிறத வாங்க பார்க்கலாம். இதுக்கு பார்த்திங்கன்னா வெங்காயம், வரமிளகாய், பூண்டு, அப்புறம் தக்காளி இதுதான் தேவைப்படும். இப்போ வந்துட்டு வரமிளகாய் வந்து சேர்த்துக்கலாம். அடுத்ததாக பூண்டு சேர்த்துட்டு கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் வெங்காயம் சேர்த்துக்கலாம். இப்போ இதையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். கண்ணாடி பதம் வந்தால் போதும், கருகிற வரைக்கும் வதக்கணும்னு இல்லை சட்னிக்கெல்லாம். அப்புறம் வெங்காயம் சேர்த்து அதையும் பார்த்திங்கன்னா ஒரு நிமிஷம் வதக்கி விடுங்க. அவ்வளோதான். எல்லாத்தையுமே வந்துட்டு ஆற விட்டுருங்க. பாருங்கள், கொஞ்சமாக ஆறிடுச்சு. இப்போ வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். அவ்வளோதான். அடுத்ததாக பார்த்திங்கன்னா இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். தாளிக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா கடுகு, உளுத்தப்பருப்பு, கருவேப்பிலை சேர்த்துட்டு அப்படியே வந்துட்டு சேர்த்துருங்க. இப்போ சட்னி வந்துட்டு ரெடி. பார்த்திங்களா எவ்வளோ சீக்கிரம் ஒரு சட்னி ரெடி ஆயிடுச்சுன்னு. இதுக்கு இட்லி, தோசை, பணியாரம்னு எது வச்சு சாப்பிட்டாலும் சூப்பராக இருக்குங்க. அடுத்ததாக என்னோடய சேனலை இப்போ தான் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ரெசிபிக்கு வீடியோவுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.
Attention. சொல்றத கேளுங்க.